இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான Fish puttu recipe தான் பார்க்க போகிறோம். அதாவது மீன் புட்டு. மீன் புட்டு செய்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய மீன் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க, சின்ன மீன் வச்சு செய்ய மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பீஸ் மீன் வாங்கிட்டு வந்தாச்சு இன்றைக்கி. ஃபஸ்ட்டு வந்து இதை லைட்டாக பாயில் பண்ணி எடுத்துக்கலாம், வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த மீன் வந்து இப்போ நல்லா குக் ஆகட்டும். இப்போ இன்னொரு சைடில் வந்து தவா வச்சாச்சு மீன் பொரியலுக்காக. இந்த மீன் பொரியலுக்கு வந்து கொஞ்சமாக சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா கலந்து வச்சிட்டிங்கன்னா இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப காரம் பிடிக்காமல் காரம் சாப்பிட முடியாதவங்க வந்து Fish puttu வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். Fish puttu வந்து மசாலா போட்டும் செய்யலாம், காரம் இல்லாமல் மசாலா போடாமலும் செய்யலாம். எப்படி செஞ்சாலும் டேஸ்டியாக தான் இருக்கும். மீனை வந்து திருப்பி வச்சுக்கலாம். இந்த மீன் குக் ஆகட்டும். அது வரைக்கும் Fish புட்டுக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து 2 மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4-5 பச்சை மிளகாய் அதையும் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்னதாக வந்து பச்சை மிளகாய் சேர்க்குறவங்க அப்படியும் சேர்த்துக்கலாம், இல்லை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக சேர்க்குறவங்களும் வந்து சேர்த்துக்கலாம். மீன் நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு முள் இல்லாமல் இதை வந்து பிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக சீரகம், சோம்பு, கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரியட்டும். இது மாதிரி நீங்கள் வந்து மீனை வந்து வேக வச்சு எடுக்கும் போது தண்ணி வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. Because மீன்லேயும் வந்து தண்ணி இருக்கும். கருவேப்பிலை வந்து இதில் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப வாசனையாக இருக்கும். இது கூட 4-5 பச்சை மிளகாய். இதில் சில்லி பவுடர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு காரத்துக்கு வந்து மிளகாயும் மிளகாய் தூளும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். சாரி, மிளகாய் தூள் இல்லை, மிளகு தூள், பெப்பர் பவுடர் சேர்க்க போகிறோம். இது கூட 2 மீடியம் சைஸ் ஆனியன் அதையும் சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். மீன் வந்து புட்டுக்கு வந்து நல்லா புட்டு மாதிரி அது வந்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. ஆனியன் ஃபஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். அப்புறமா நம்ம இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சில பேர் இடித்து சேர்த்துப்பாங்க. நான் வந்து இதில் பேஸ்ட் தான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து ஃபிஷ்ஷு உதுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஃபிஷ்ஷை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா அதை வந்து கலந்து விட்டுருங்க. இதில் மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. பெப்பர் பவுடர் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சில பேர் இது கூட முட்டை உடச்சி ஊற்றி முட்டையும் சேர்த்து கிண்டுவாங்க. சில பேர் வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ வந்து கடைசியாக தூவி விடுவாங்க, நல்லா தான் இருக்கும். நான் எனக்கு அது ரெண்டுமே சேர்க்க போகிறதில்ல. கடைசியாக இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் அதை வந்து கலந்து விடுங்க, போதும். ரொம்ப நேரம் குக் ஆனாலும் ஹார்டாயிரும், சாஃப்ட்னஸ் போயிடும். ரொம்பவே டேஸ்டியான Fish puttu recipe. எப்பயாச்சும் மீன் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க, கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.